உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் சனி பிரதோஷம் அன்று இந்த பொருளை நீங்கள் வீட்டிற்கு வாங்கி வந்து வைத்தால் போதும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும், நினைத்தது நிச்சயமாக நிறைவேறும். என்னென்ன பொருட்களை வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பிரதோஷம் அப்படின்னாலே அது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுலயும் சனிக்கிழமையில வரக்கூடிய சனி பிரதோஷம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆஹ் திரியோதசி திதி வரக்கூடிய நாட்கள்ல சாயந்தரம் நாலரைல இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் நீங்க சேர்த்து வழிபடுறதுனால சகல விதமான பாவங்களும் துன்பங்களும் தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல நீங்க சிவபெருமானை வழிபட்டா சனி பகவானால வரக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தேவர்களும் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது வெளிப்பட்ட ஆழகால விஷத்தை சிவபெருமான் உண்டார் ஏகாதசி தினத்தன்னைக்கு. அடுத்த நாள் துவாதசி முழுவதுமே மயக்க நிலையில இருக்கக்கூடிய சிவபெருமான் மூன்றாவது நாளான திரையோதசி திதியில பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய சந்தியா கால வேளையில மயக்க நிலையிலிருந்து விழித்து சந்தியா நிருத்த தாண்டவம் ஆடினார். பிரளய தாண்டவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டியம் சிவபெருமானுடைய ஐந்து விதமான தொழிலான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளால் இதை குறிப்பிடுவதாக அமைந்திருக்கிறது. சிவபெருமான் பார்வதி தேவியோட ஆனந்த தாண்டவம் ஆடி உலக உயிர்கள் அனைத்திற்கும் அருள் புரிந்த காலம்தான் இந்த பிரதோஷ காலம். இந்த நேரத்துல நாமும் சிவபெருமானை வழிபட்டா சிவனுடைய அருள் அப்படின்றது நமக்கு பரிபூர்ணமாக நிச்சயமாக கிடைக்கும். இதில் சனி பிரதோஷம் அன்னைக்கு சிவாலயத்துக்கு போனீங்க அப்படின்னா ஐந்து ஆண்டுகள் சிவாலயம் சென்று அவரை தரிசித்த புண்ணியமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஆஹ் ஒரு ஐதீகம். சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவ தரிசனம் செய்து மந்திர ஜபங்கள் செய்யறது இதனால பல மடங்கு புண்ணியம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அன்னைக்கு பிரதோஷ நேரத்துல நடக்கக்கூடிய அபிஷேகம், பூஜைக்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில பிரதோஷத்தன்னைக்கு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில இந்த பொருட்களை நிச்சயமாக வழிபட்டீங்க அப்படின்னா, வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முதலாவதாக பாத்தீங்கன்னா விபூதி. சிவபெருமான் அப்படின்னு சொன்னாலே விபூதி பிரியர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால நீங்க இந்த நாள்ல விபூதி வீட்டுக்கு கொஞ்சமா வாங்கிட்டு வந்து வைத்து சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அவர் மனம் இறங்கி உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயமாக நிறைவேற்றுவார். அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்தது ருத்ராட்சம். இதுலயும் இந்த பஞ்சமுக ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ஐந்து முகங்கள் இருக்கும். இந்த ஐந்து முக ருத்ராட்சத்தை இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடுகள் செய்யலாம். இதன் மூலமாக சிவபெருமானுடைய பரிபூரணமான அருள் அப்படின்றது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் சிவபெருமானுடைய குடும்ப படம், அதாவது சிவபெருமான், பார்வதி தேவி, முருகன், விநாயகர் இவங்க நான்கு பேரும் குடும்பமாக இருக்கக்கூடிய அந்த படத்தை இந்த நாள்ல நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால வீட்டுல ஒற்றுமை அப்படின்றது இருக்கும். ஏன்னா அவங்க குடும்பத்தோடு இருக்கிறதுனால நம்ம குடும்பத்திலயும் ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பச்சை கற்பூரம் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். பச்சை கற்பூரம் அப்படின்னாலே நேர்மறை ஆற்றல் மிக்கது அப்படின்றது நமக்கு தெரியும். அதோடு பணத்தை ஈர்க்கக்கூடியது. அதே மாதிரி அன்னாசி பூ, அன்னாசி பூ பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு தாமரை மலர் வடிவத்துல இருக்கும். இந்த அன்னாசி பூக்குமே பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அப்படின்றது அதிகமா இருக்கிறதுனால அதை வந்து வாங்கிட்டு வாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணி, ஊதுபத்தி மாதிரி நல்ல நறுமணம் மிக்க பொருட்களை அன்னைக்கு வாங்கிட்டு வரணும். இது அதனுடைய புகை வீட்டுல பரவ பரவ நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய துர்சக்திகள் வந்து நீங்கும். அதனால இந்த பொருட்களை நீங்க இந்த நாள்ல வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க. எல்லாமே வாங்கிட்டு வர முடியலைனாலும் பரவாயில்ல, உங்களால எது வந்து வாங்கிட்டு வர முடியுமோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்து சிவனை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக செல்வ வளம் பெருகும். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நினைத்தது நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.